நண்பர்களே, என் பேர் வந்து சுரேஷ். அரியலூர் மாவட்டம் குமிழம் கிராமத்திலேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து ஒரு மரங்களுடைய மர நன்மையை பற்றி யாருக்கும் தெரியாமல் அதை அழிச்சு கொண்டு இருக்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ நான் பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது இலுப்ப மரம், இது வந்து மகிழ மரம், இது வந்து அத்தி, இது வந்து நீர் மருது, இது நெல்லி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேம்பு. இது மாதிரி பல வகையான இங்கே வந்து ஒரு 40 வகையான மரங்கள் வந்து வச்சிட்டு இருக்கிறோம். இது நாவல் மரம், இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆலமரம், இது வந்துட்டு கொடுக்காப்புளி பார்த்துருப்பீங்க. இது மாதிரி எல்லா வகையான மரங்களும் வச்சிட்டு இருக்கிறோம். ஏன் இது நாங்கள் இப்போ அமைச்சு பண்ணுறோம்னா, இது வந்து நாங்கள் நந்தவனங்கிற ஒரு பேரில் குறுங்காடுகள் அமைச்சு பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய மக்களுடைய தேவைக்காக எல்லா இடத்துலையும் போக்குவரத்து வந்து அப்போ ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால வந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரோடுகளை எல்லாம் அது ரோட்டோரங்களை வச்ச மரங்களை எல்லாம் வெட்டி எல்லா மற்றும் வீடு கட்ட தேவையாக இருக்க ஒவ்வொருத்தங்களும் வசிக்கிறதுக்கு வீடு தேவைப்படுது. ஸோ அதுக்காக எல்லா நிலங்களையும் மரங்கள் இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் வந்து வெட்டி சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு மாற்றாக நான் எங்களுடைய அமைப்பு மரங்களின் நண்பர்கள் அமைப்பு என்ன பண்ணலான்னு ஒரு இது யோசிச்சு அதுக்காக வந்து இப்போ நாங்கள் வந்துட்டு இப்படி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் இதனால என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து நல்ல காற்றை சுவாசிப்பாங்க, நம்ம இயற்கை வந்து கெடாமல் இருக்கும். அதனுடைய நோக்கம்தான் வந்து இந்த நந்தவனம் குறுங்காடுகள் அமைச்சு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த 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 மரங்கள் எல்லாம் வந்து நாங்கள் வச்சு ஒரு 6 மாசத்துல இது வளர்ந்துருக்கு. இது நாங்கள் வந்து ஒரு 5-6 வருஷமா நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் அந்த பக்கமாக குறுங்காடுகள் ஆரம்பிச்ச ஸ்டார்டிங்கில் வச்ச மரங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 மீட்டர் பக்கம் வளர்ந்துருக்கு. அங்கே வரக்கூடிய குருவிகள் எங்களுக்கே நம்ம பார்க்க முடியாத, நம்ம ஏற்கனவே இந்த ஊரில் வளர்ந்துட்டு இருக்கும்போது பார்க்க முடியாத பறவைகள் குருவிகள் எல்லாம் அங்கே வந்து அடைக்கலம் தேடி வருது. ஸோ நம்ம இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் வந்து இதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். எல்லா ஊர்லேயும் இயற்கையை வந்து காப்பாற்றணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். ஓகே ஓகே, இப்போ நம்ம நிற்கிறது வந்து நந்தவனம். இப்போ நீங்கள் இந்த இதை பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம அடுத்து போகிறது வந்து குமிழ்வனம். இந்த குமிழ்வனத்தில் நாங்கள் எப்படி மரங்கள் வச்சிருக்கோம்னு கொஞ்சம் பாருங்கள். மிக நெருக்கமாக ஒரு 1.5 அடி 2 அடி கேப்பில் இவ்வளோ மரங்கள் இருக்குது. சூரிய ஒளி மேலே கீழே படாத அளவுக்கு வந்து மரங்கள் நட்டு வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து மற்ற சிட்டியில போய் பார்த்தீங்கன்னா பார்க்குன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு 4-5 மரத்தை வச்சுட்டு அங்கே கிடைக்கக்கூடிய நிழல்களை பயன்படுத்தி அதுவே அவ்வளோ அருமையா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா மிகவும் சுத்தமான ஆரோக்கியமான காற்று கிடைக்கும். இந்த இடத்துக்கு சிட்டியில உள்ளவங்க, நகரத்துல உள்ளவங்க ஒரு நாள் வந்துட்டு போனாங்கன்னாக்க திரும்ப டெய்லி செலவு பண்ணி கார்ல இருந்தா கூட வந்துட்டு இங்க உட்காந்துட்டு போற அளவுக்கு அவ்வளவு சுத்தமான காற்று கிடைக்குது. இவ்வளவு சுத்தமான காற்றெல்லாம் உருவாக்கணும்னாக்க நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஊரில் உள்ள பொது இடங்களிலோ மற்ற இடங்களிலோ மரங்களை நட்டு நம்ம இயற்கையை வந்து காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாருங்க, இங்க எவ்வளவு குருவிகள் உள்ள இருக்குன்னு உள்ள நான் இப்ப உள்ள போகும்போது பாக்குறேன். ஸோ என்னால உள்ள போகிறது கூட அவ்வளவு தூரம் முடியாது. உள்ள இப்ப பாருங்க, உள்ள ஒரு 20-30 குரங்கு உள்ள நின்று இருக்குது. மேல குருவிகள் இப்ப பறக்கும் பாருங்க. ஸோ சவுண்ட் உங்களுக்கு கேக்குதா? குருவிகள் சத்தம் கேக்குதா? கேட்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் சரியா கேட்க முடியாத அளவு இருக்கு. அது நண்பர்களே, இங்க வந்து இப்ப வந்து 2000 மரங்கள் இருக்கு. இது வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வச்சதுதான். இதுக்குள்ள நீங்களே பாருங்க எவ்வளவு ஒரு இதா இருக்கு, நம்மளாலே நடக்க முடியல. ஸோ இங்க இருந்து வர காற்றுகள் வந்து அவ்வளோ ஆரோக்கியமா இருக்கும். நீங்க இந்த காடுலாம் பார்த்துருப்பீங்க, இது எவ்வளோ அருமையா இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்னன்னாக்க, இப்போ உங்களால முடிஞ்ச அளவுக்கு மரம் நட்டு அதை பாதுகாக்க நீங்க முயற்சி செய்யுங்க. அப்படி இல்லைன்னாக்கா மரம் நடவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம எல்லாரும் வந்துட்டு ஒவ்வொருத்தங்களும் நம்ம மரத்தை வந்து நம்ம நட்டு அதை வளர்த்தோம்னாக்க நம்ம இப்போ நடக்கிற அந்த ஒரு தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஒரு கால மாற்றத்திற்கு நம்ம எதிராக செயல்பட்டு நம்ம இந்த பூமியை பழைய காலங்கள் நம்ம மனிதர்கள் வந்து எப்படி இருந்தாங்களோ, இயற்கையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்களோ அதை நம்மளால கொண்டு வர முடியும்னு எங்க அமைப்புகள் சார்பாக நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.